Moonwalk திரைப்படத்தோட ஆடியோ லான்ச்சில் தான் நம்ம இருக்கோம். நம்மளோட A R Rahman சார் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். எல்லாருக்கும் happy new year.
Thank you so much sir. So வந்துட்டு உங்ககிட்ட கேட்கறதுக்கு எஸ்பெஷலி நிறைய கேள்விகள் இருக்குது. ஒரு மியூசிக் டிரெக்டராக we all know how great you are. So இந்த படத்தில் வந்துட்டு we have also heard நீங்கள் நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எப்படி நடிச்சிருக்கீங்கன்றதை பற்றி கேட்குறத விட உங்களை எப்படி கன்வின்ஸ் பண்ணாங்க, எப்படி ஒத்துக்க வச்சாங்க உங்களோட நடிப்புக்கு?
நான் நைன்டி செவன்லேருந்து நடிச்சுட்டு இருக்கேன் இல்லையா?
இல்லை சார், ஆனாலும்
வந்தே மாதரம். ஸோ இது ஒன்றும் ஒரு சின்ன சீன், அவ்வளோதான்.
சின்ன சீன் தான். ஸோ உங்களை எப்படி கன்வின்ஸ்
ஹீரோயின்லாம் கிடையாது.
பட் எப்படி கன்வின்ஸ் பண்ணாங்க உங்களை? அவங்க அந்த சீன் சொன்ன உடனே ஓகே சொல்லிட்டீங்களா?
அவர் அந்த சீனை முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்காரு, ஒரு ரெண்டு வருஷமா சொல்லிட்டு இருக்காரு இந்த படத்தில் நீங்கள்.
Okay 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 சொல்லிட்டு பத்து நிமிஷத்தில் முடிச்சிட்டிங்களா?
Sir sir okay will do. ஒரு பத்து நிமிஷத்தில் முடிச்சிட்டோம்.
I think you're a great talented actor. So okay fine. So நடிப்புக்கு ஓகே சொல்லிட்டீங்க, சீனும் ப்ரில்லியண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. அண்ட் டான்ஸ் சீக்வன்ஸ் ஒரு ஃபுல் பார்ட்டில் வந்துட்டு உங்களோட நாங்கள் கேமியோ பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்துருப்போம். அழகாக வரீங்க, க்யூட்டாக போஸ்ட் பண்ணுவீங்க. பட் இதில் வந்துட்டு நீங்கள் டான்ஸ் ஆடிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூமர், இதுலேயும் அழகாக கேமியோ பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணி வச்சிருக்கீங்களா நீங்கள்?
டான்ஸ் லால் டான்ஸ் லால் யா யா யா.
Sweet. Then so Manoj sir first first இந்த கதையை பற்றி உங்ககிட்ட சொல்லும்போது உங்களுக்கு மைண்டில் வந்த ஒரு விஷயம்னா என்னன்னு சொல்லுவீங்க? What made you take up this project?
இந்த அவர் முதல் வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் பிரபுதேவா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அஹ், பல லைக் சிக்கு புக்கு ரயில், முகாப்லா, ஊர்வசி எல்லாம் பண்ணியிருக்கீங்க, ஊலலலா you know அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கீங்க. அந்த மேஜிக் திருப்பி நான் கொண்டு வர போகிறேன் அப்படின்னாரு. I thought nobody ever thought about that. First time வந்து he came out of the way, he believed in it. அந்த நம்பிக்கையை வந்து நான் ரெஸ்பெக்ட் பண்ணி இந்த படம் பண்ணேன்.
அண்ட் வந்துட்டு இந்த படங்களில் வந்துட்டு இருக்கிற ஃபைவ் சாங்ஸுமே நீங்கள் வந்துட்டு பாடியிருக்கீங்க. Any particular reason behind that?
அவர் வற்புறுத்தினார். எவ்ரி டைம் ஒரு சாங் வரும்போது வேறு யாரோ பாட வைப்பேன், அவர் இல்லை நீங்களே பாடிடுங்கன்ற மாதிரி. சாரி,
சார் ரொம்ப அழகாக டப்பு டப்புன்னு பதில் சொல்லிடுங்க. உங்களோட வார்த்தைகள் எக்ஸ்ட்ரா நீங்கள் நாலு வார்த்தை பேச மாட்டீங்களான்ட்டு நிச்சயமாக இத்தனை பேரும் மக்களும் ரொம்ப ஏங்கி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒன் வேர்டில் க்யூட்டாக முடிச்சிடுறீங்க நீங்கள். பட் வந்துட்டு நீங்கள் இந்த ஷூட்டிங் டைம்லலாம் போய் பார்த்தீங்களா? ஸோ வந்து பிரபுதேவோட டான்ஸ்லாம் பார்க்கும்போது ஓகே ஃபைன், என்னோட சாங்குக்கு வந்துட்டு பயங்கரமாக டான்ஸ் வச்சு ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி you felt, you saw the shooting and all?
Prabhudeva பற்றி சொல்ல வேணா, is a world icon.
Yes
ஏன்னா all over the world people follow him and இந்தியாவோட pride, and working with him again is such a beautiful honour. Yeah.
yes one word about the director Manoj sir, because this is his first.
Manoj is obsessive. சில பேர் வந்து சொல்லுவாங்க, செய்யறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். This man is like இன்னும் பெட்டராக பண்ணும், like constantly is thinking of improving some stuff. இந்த ச- சில சாங்ஸ் சொன்னதை விட பெட்டராக ஷூட் பண்ணியிருக்காரு. I think I wish him the best. I wish whole team best. மக்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் ஒன்றும் படம் பார்க்கல.
Very sweet. இது வந்துட்டு ஒரே ஒரு கேள்விதான். எல்லா லெஜண்ட்ஸ்க்குமே வந்துட்டு some point we will drain. எங்கேயாச்சும் ஒரு நாள் வந்துட்டு ட்ரெயின் ஆகிட்டு ஓகே ஐடியாஸ் முடிஞ்சிருச்சு அந்த மாதிரி நம்மளுக்கு தோணும். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி தோணும் போது உங்களோட இன்ஸ்பிரேஷனாக அந்த மாதிரி வந்துட்டு where do you get your musical legendary ideas and all from?
எனக்கு முதல்லேருந்தே ட்ரெயின் தோணினே இருக்கும்.
என்ன சார்?
படம் படத்துக்கு முன்னாடியே ட்ரெயின் தோணினே இருந்தது. And I think it's a good feeling. அந்த ட்ரெயின் தோணும் போது we have to See what else is there.
ஆ
இப்போ ஒரு glass is half full or half empty.
Yes Hmm
I always feel it's half full.
Okay okay
And அதை வச்சு I try to get hope, I try to get.
அவ்வளோதான், வெரி சிம்பிளாக க்யூட்டாக சொல்லிட்டீங்க. அண்ட் எஸ் சார், ஸோ மக்களுக்காக பொங்கல் விஷஸ் சொன்னீங்கன்னா I think they would be very happy.
எல்லாருக்கும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்கள்.
Thank you sir, thank you so much.